ஹாய், இப்போ நம்ம பார்க்க போகிறது கொள்ளு பொடி. இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னுவாங்க. அந்த மாதிரி நாம் இப்போ நாம் உடம்பு ரொம்ப பெருத்து போச்சு, ரொம்ப குண்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டான இந்த வீட்டிலே செய்யலாம் நாம். அதுக்கு ரெண்டு கப்பு கொள்ளு எடுத்துக்கினேன். ரெண்டு கப்பு கொள்ளு எடுத்து நாம் வெறும் கடாயில் எதுவுமே கலக்காத நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வாசனை வரும், நல்லா கம்ம கம்மன்னு வாசனை வரும். இதில் கால்சியமு, ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குது. யார் எடுத்துக்க கூடாதுனாக்கா, இது சாப்பிட சாப்பிடக்கூடாதுனாக்கா கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட சாப்பிடக்கூடாது. ஏன்னாக்கா இதில் சூடு ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறமேட்டு மூட்டு வலி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் சாப்பிடாதீங்க. பித்தம் இருக்கிறவங்க சாப்பிடாதீங்க. அளவுக்கு மிஞ்சினா எதுவுமே அம்மு அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதனால் அளவாக எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வறுத்து வச்சிங்கன்னா அப்புறமேட்டு பொடி பண்ணிக்கலாம். மிஷின்லேயும் கொடுத்து பொடி பொடி பண்ணிக்கலாம். ஆறின பிறகு மிஷின்லேயும் கொடுத்து நாம் அரைச்சிக்கலாம். ஆயிடுச்சு. இப்போ நாம் கா ஆற வச்சு நாம் மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். மிக்சியில் வந்து இந்த பிளேடு கொஞ்சம் மொக்கையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் கொர கொரன்னு ஆச்சு. இதே நம்ம மிஷினில் கொடுக்கும்போது நைஸாக அரையும். தண்ணியில் போட்டு கலந்து குடித்தாக்கா நல்லாயிருக்கும். சுடு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணியில் வெறும் வயிற்றுல காலையில் எழுந்துக்கும் போது இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டு சுடு தண்ணியில் காலையில் தண்ணிக்கு எழுந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உடம்பு கம்மியாகும், உடம்பு உடல் எடை கம்மியாகும், உடல் பருமன் கம்மியாகும். இது கூட நாம் இது மட்டும் சாப்பிட்டாக்கா நம்ம ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ், காய்கறிங்க, அப்புறம் பழங்கள்லாம் சாப்பிட்டா நல்லது. ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நீங்கள் சாப்பிடாம இதை எடுத்துகிட்டு வரும்போது நம்ம உடம்பு எடை குறையும், சீக்கிரமாக குறை குறையும். குண்டாக இருக்கிறவங்க சீக்கிரமாக கம்மியாவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி செஞ்சு சா குடிச்சிட்டு வாங்க. காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். இது ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொழுத்தவனுக்கு எள்ளு, சரி கொழுத்தவனுக்கு எள்ளுன்ற கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக வாழுங்க. Thank you for வாட்சிங்.
E I E I O. And on his farm.